5 மாதங்களில் ஓபிஎஸ்ஸின் தலைமை ஏற்குமா அதிமுக? வைத்தியலிங்கம் பரபரப்பு பேட்டி. நண்பர்கள், நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணி நம்ம சேனலுக்கு வரக்கூடிய புதிய பார்வையாளராக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்புறம் வீடியோ பாருங்க. அதிமுகவிலிருந்து ஒரு காலத்தில் நீக்கப்பட்டவர்கள் தான் ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரன், வைத்தியலிங்கம், புகழேந்தி இந்த மாதிரி நபர்கள்லாம். அப்படிப்பட்ட நபர்கள் பூராமே தற்போது அதிமுக ஒன்றிணைந்த வேண்டும். அதாவது ஒன்றிணைந்தால் மட்டும்தான் 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக மிகப்பெரிய வெற்றியை பதிவு செய்யும் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட முறை எடப்பாடி பழனிசாமிக்கு அழுத்தங்கள் கொடுத்துமே இதுவரைக்கும் எடப்பாடி பழனிசாமி ஒத்து வரல அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். அதுக்குன்னே புதிதாக ஒரு குழுவை அமைத்து அந்த குழுவும் பேச்சுவார்த்தை நடத்தி பார்த்தது. அதற்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு நேரங்கள் ஒதுக்கி அனுமதியும் கேட்டு பார்த்தது. அதற்கு எடப்பாடி பழனிசாமி அனுமதி என்பது கொடுக்கல அப்படின்னு சொல்லி இப்படிப்பட்ட ஒரு சூழலில் ஓபிஎஸ் தலைமையில் தான் அதிமுக ஒன்றிணையும் அப்படின்னு சொல்லி ஓபிஎஸ் அணியிலிருந்து பிரிந்து போன வைத்திலிங்கம் அவ்வப்போது பேட்டிகளை கொடுத்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற தகவலை நீங்க செய்திகளிலே பார்த்திருப்பீங்க. இப்போ ஓபிஎஸ் அவர்களை பொறுத்த வரைக்குமே அரசியலில் வந்து எந்த ஒரு அதிகப்படியான செயல்பாடுகள் எதுவுமே இல்லாமல் தனி மரமாக இருக்கிறார். அது அவருமே பார்த்தீங்க அப்படின்னா இப்போ முன்பு மாதிரி அரசியல் செயல்பாடுகள் எதுவுமே செய்யாமல் கோயில் குளங்கள் இந்த மாதிரி போக ஆரம்பித்துட்டார். எதற்காண்டி அப்படின்னா அதில் பல்வேறு விஷயங்களும் சொல்லப்படுகிறது, பல்வேறு பல்வேறு தகவல்களும் சொல்லப்பட்டு கொண்டிருக்கின்றன அப்படின்னு கூட சொல்லலாம். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் இன்றைய தினம் செய்தியாளர் சந்திப்பிலே வைத்தியலிங்கம் அதிரடியான அறிவிப்பை கொடுக்கிறார். என்ன அப்படின்னா அடுத்த 5 மாதத்திற்குள் ஓபிஎஸ் தலைமையில் ஓபிஎஸ் முன்னிலையில் அதிமுக ஒன்றிணையும் அப்படிங்கிற மாதிரி அதிரடியான தகவலை சொல்ல ஆரம்பிக்கிறார். இப்போ ஓபிஎஸ் தலைமை அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா அனைவருமே ஓபிஎஸ்ஐ தலைமையாக ஏற்றுக்கொண்டு அவர் மூலமாக ஒன்றிணைவது. ஆனால் வைத்தியலிங்கம் அவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னா ஓபிஎஸ் முன்னிலையில் அதிமுக ஒன்றிணையும், அதற்குரிய வேலைப்பாடுகளை நாங்களும் பார்த்து கொண்டிருக்கிறோம், ஓபிஎஸ் அவர்களும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறார். இப்போ ஓபிஎஸ் அணியிலிருந்து பிரிந்து போனாலுமே இன்றளவும் ஓபிஎஸ் தலைமை ஏற்றுத்தான் வைத்தியலிங்கம் ஆகட்டும், புகழேந்தி ஆகட்டும், ஜேசிடி பிரபாகரன், கூபா கிருஷ்ணன், அதே போல பார்த்தீங்கன்னா நமது அரசியல் ஆலோசகர் இருக்கக்கூடிய பண்ருட்டி ராமச்சந்திரன் வரைக்கும் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற தகவல் அண்மையிலே வெளிவந்தது. இன்றைய தினம் செய்தியாளர் சந்திப்பிலே நமது வைத்திலிங்கம் அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா மிக விரைவாகவே அதுவும் அடுத்த 5 மாதத்திற்குள் கண்டிப்பாக அதிமுக ஓபிஎஸ் முன்னிலையில் ஒன்றிணையும். அதற்கு அடுத்து வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலிலே அனைவரும் ஒன்று சேர்ந்து பாடுபட்டு அதிமுகவை மிகப்பெரிய ஒரு வெற்றியை பதிவு செய்வதற்கு ஏகப்பட்ட வேலைப்பாடுகளை பார்ப்போம். அதற்கு எடப்பாடி பழனிசாமி மட்டும் மனம் வைக்க வேண்டும். அதே போல எடப்பாடி பழனிசாமியும் அதிமுகவில் கண்டிப்பாக இருக்க வேண்டும். அவரை தவிர்த்து யாரும் ஒன்றிணைய முடியாது. அவருமே அதிமுகவில் இருக்க வேண்டும். அனைவரும் ஒன்று சேர்ந்துதான் அதிமுகவை ஒன்றிணைக்கப் போகிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலை பார்த்தீங்கன்னா வைத்தியலிங்கம் அவர்கள் சொல்ல ஆரம்பிக்கிறார். அப்படி ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி ஒன்றிணைய முடியாது அப்படின்னு சொல்லி மறுப்பு தெரிவித்தால் தொண்டர்களை எடப்பாடி பழனிசாமியை மீறி ஓபிஎஸ் தலைமையிலும் சசிகலா தலைமையிலும் அதிமுக ஒன்றிணைக்கூடிய வேலைப்பாடுகள் இறங்குவார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு அதிரடியான தகவலையும் சொல்லியிருக்கிறார் அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படியே அந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.